கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினஞ்சு. நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கடு கைவிடுவதில்லை என்றார். இந்த வசனம் எங்க வாழ்க்கையில நிறைவேறினது. அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு நாள் எங்க டாடி கடன் பிரச்சனை மூலியமா வெளிநாட்டுக்கு போறதா தீர்மானித்திருந்தாரு. அப்ப தேவன் ஊழியக்காரர் மூலியமா நீ வெளிநாட்டுக்கு போனேன்னா திருப்பி உயிரோட இங்க வரமாட்ட அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனாலும் டாடி தேவன் மேல விசுவாசமா இருந்து வெளிநாட்டுக்கு போனாரு. அங்க அவர் வெல்டிங் அடிச்சிட்டு இருக்கும்போது அதோட தீப்பொறி அவரோட ட்ரெஸ்ல பட்டு அவரோட ட்ரெஸ் எல்லாமே பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப பக்கத்துல யாருமே இல்ல அப்படின்றதுனால அவருக்கும் ஒன்னும் தெரியல. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு அங்கிள் வந்து அவர்கிட்ட சொன்னாரு. அப்பதான் எங்க டேடிக்கே தெரியும் அவரோட ட்ரெஸ், அவர் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றது. ஆனாலும் எங்க டேடிக்கு ஒண்ணுமே ஆகல. அப்ப ஏசப்பா எங்களுக்கு கொடுத்த இந்த வசனம் தான் இந்த ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினஞ்சு. இது அப்ப மட்டும் இல்ல, இப்போ வரைக்கும் இந்த வசனம் மட்டும்தான் எங்க டேடிய உயிரோட வச்சிருக்கு. இது போல இன்னும் அநேக சாட்சிகளை நீங்க கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.